வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பொங்கலுக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டது. நம்மளும் வீடியோவாக போட்டிருக்கோம். ஆனால் தென் மாவட்ட ரயில்கள் மட்டும்தான் நம்ம இது வரைக்குமே போட்டிருக்கோம். மேற்கு மண்டலத்தை பொறுத்தளவு கோயம்புத்தூர் செல்லக்கூடிய பயணிகளுக்கு என்ன ரயில் இருக்குது அப்படின்னு இது வரைக்கும் போடல. அதுக்காக ரயில்வே ஆனது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு 6 சிறப்பு ரயில்களுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. அந்த ரயில்கள் என்னென்ன, என்னென்னைக்கு எங்கேருந்து போகுது அப்படிங்கிற டீட்டெயிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 06058 திருவனந்தபுரம் சென்ட்ரலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வருகிற ஜனவரி 15ஆம் தேதி இயக்கப்படுகிறது. ஜனவரி 15ஆம் தேதி திருவனந்தபுரம் சென்ட்ரலிருந்து காலையில் விடிய காலையில் 4:25 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கோட்டயம் வழியாகத்தான் இயக்கப்படுகிறது. போத்தனூர், திருப்பூர், சேலம் வழியாக இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலுக்கு நைட்டு 11 மணிக்கு வந்துடுது. காலையில் கிளம்பி நைட்டுக்குள்ளே சென்னை சென்ட்ரலுக்கு வந்துடக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06059 அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலிருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் இயங்க இருக்கிறது. சென்னை சென்ட்ரலிருந்து இந்த ட்ரெயின் கிளம்பக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா நைட்டு 1 மணிங்க. 1 மணிலாம் நினச்சி கூட பார்க்க முடியுமா என்ன? அந்த நேரத்தில் கிளம்பக்கூடிய ட்ரெயின் நைட்டு 1 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது நைட்டு 10 மணிக்கு ஜனவரி 16ஆம் தேதி திருவனந்தபுரம் சென்ட்ரலை நோக்கி சென்று விடுகிறது. இதுதான் இப்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரயிலாக திருவனந்தபுரம் சென்ட்ரலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06046 எர்ணாகுளம் ஜங்ஷனில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்குகிறது. இந்த ரயிலானது ஜனவரி 16ஆம் தேதி ஒரு சேவை இயங்குகிறது. எர்ணாகுளம் ஜங்ஷனில் இருந்து ஈவினிங் 6:15க்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது மறுநாள் காலையில் 8:30 மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த ட்ரெயினானது போத்தனூர் போகாமல் கோயம்புத்தூர் வழியாக இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06047 அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலிருந்து எர்ணாகுளம் நோக்கி வரக்கூடிய இந்த ரயிலானது ஜனவரி 17ஆம் தேதி காலையில் 10:30க்கெல்லாம் கிளம்புறது. பகல் நேரத்தில் கிளம்பக்கூடிய ரயிலாக இருக்கிறது. நைட்டு 11 மணிக்கு எர்ணாகுளம் ஜங்ஷனை வந்தடைகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 07319 பெங்களூர் KSR பெங்களூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இந்த ரயிலானது வருகிற 10ஆம் தேதி பெங்களூர்லேருந்து கிளம்புதுங்க. காலையில் 8:05 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அன்னைக்கு மத்தியானம் 2:40 மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது, காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 73 073020 அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலிருந்து அதே 10ஆம் தேதி காலையில் கிளம்பி பெங்களூர் வரக்கூடிய ரயிலானது ஈவினிங் 3:40 மணிக்கு கிளம்பி நைட்டு 10:50 மணிக்கு பெங்களூருவை சென்றடைகிறது. இப்படியாக கோயம்புத்தூர் வழியாக இயங்கக்கூடிய 2 செட் ஆப் ரயில் திருவனந்தபுரம் எர்ணாகுளம் வழியாக இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதே மாதிரி பெங்களூருக்கும் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 6 ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளவும். நன்றி.